Hello all, welcome to SJ voice over. இன்றைக்கி நம்ம யூத் என்ற சைனீஸ் ட்ராமாவோடைய எபிசோட் 7 பார்க்கலாம். வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். எடுத்தோடனே நம்ம சீனியர் ஷெங் தான் காட்டுறாங்க. அவங்க வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சின்ன குழந்தை வந்து அங்கே சாக்லேட்டோ சிப்ஸோ ஏதோ கேட்குது அவங்க அம்மாட்ட. இதை வந்து அவங்க ரொம்ப ஏக்கமாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்க சின்ன வயசு ஞாபகம்லாம் அவங்களுக்கு வருது. அப்போ வந்து இவங்க சின்ன குழந்தையா வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இப்போ இவங்க அம்மான்னு கூப்பிடுறாங்களா, அவங்களும் அவங்க தம்பி கோமால இருக்காங்க. அந்த குட்டி தம்பியும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்குள்ளே போயிட்டு வெளியே வராங்க. வரும்போது இவங்க வெளியே நிற்கிறத பார்த்துட்டு அந்த குட்டி தம்பி இருக்கான்ல, அவன் வந்து சாக்லேட் ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம சீனியர் ஷெங் கையில் கொடுக்குறான். குழந்தையா இருக்க சீனியர் ஷெங் கையில். இதெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. நினச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணுறாங்க பஸ்க்காக. அப்போ பஸ் வந்து ஏறுறாங்க. அப்போ அவங்க மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு சின்ன வயசில் ஒரு டைம் நான் நினச்சேன், ஆர்டினரி லைஃப் மட்டும் நம்ம வாழ்ந்துடவே கூடாது, நான் ரொம்ப யூனிக்காக இருக்கணும்னு நினச்சேன். ஏன்னா எனக்கு ஆர்டினரி லைஃப் பார்த்தாலே ரொம்ப போரிங்காக தெரியும். டெய்லி ஒரே வேலையை பண்ணிக்கிட்டு ஒரே மாதிரி எப்படி இந்த மாதிரி மக்கள்லாம் இப்படி வாழ்கிறாங்க அந்த மாதிரி தெரியும். ரொம்ப யூனிக்காக நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படி சொல்லிட்டு எங்கே போகிறாங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு. அவங்க தம்பி கோமால இருக்காங்க, அந்த ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அவங்க தம்பியை பார்க்க போகிறாங்க. பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே ஒரு ஆன்ட்டி இருக்காங்க. அந்த ஆன்ட்டி பார்த்துட்டு யாருமா நீ அப்படின்னோடனே, நான் இவங்களுடைய அக்கா அப்படின்னோடனே, ஓகே ஓகே, நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, இப்போ தான் பார்க்குறேன். உங்கள் அம்மாவும் அவ்வளோவா பேச மாட்டாங்க, ரொம்ப கஷ்டம், நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க? என் ஹஸ்பண்ட் ஒரு மாதம் தான் ஹாஸ்பிட்டல் பெட்டில் இருந்தார், அதுக்கே என்னால் முடியல. 4 வருஷமாக உங்கள் தம்பி கோமால இருக்காங்க, ஆனால் நீயும் உங்கள் அம்மாவும் நல்லா பார்த்துக்கிறீங்க அப்படி சொல்லிட்டு அந்த ஆன்ட்டி சொல்கிறாங்க. உடனே நம்ம சீனியர் ஷெங்கும் அப்படி தலையாட்டிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தா அவங்க அம்மா உள்ளே வருவாங்க. வந்த உடனே வந்து இவங்க காசு கொடுக்க தான் வந்திருப்பாங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பை எடுத்து கொடுப்பாங்க, காசு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஏதோ கேட்டிருப்பாங்க போல அவங்க அம்மா, மெட்டீரியல் எடுத்துகிட்டு வந்தேன். உடனே இவங்களும் எடுத்து கொடுப்பாங்க. உடனே இது எதுக்கு வாங்குறீங்க அப்படி சொல்லிட்டு நம்ம சீனியர் ஷெங் வந்து அவங்க அம்மாட்ட கேட்பாங்க. அதுக்கு வந்து அது உனக்கு தேவையில்லாத வேலை, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு அப்படி சொல்லி இன்சல்ட் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. உடனே நம்ம ஷெங்கு எதுவுமே கேட்டுக்காம வெளியே கிளம்பிடுவாங்க. வெளியே கிளம்பும் சொல்லுவாங்க, இப்போ எனக்கு ஒரு ஆர்டினரி லைஃப் வாழ தான் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சிட்டே போவாங்க. அப்புறம் இங்கே நம்ம ரூமில் காட்டுவாங்க. ரூமில் வந்து வழக்கம் போல் நம்ம சென் சென், அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம லின்னு டான் டாங்லாம் ரொம்ப லேசியராக வந்து சோஃபாவில் இருந்துட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சீனியர் ஷெங் இருக்காங்களா, ரொம்ப வேக வேகமாக ஓடுவாங்க. ஐயோ எனக்கு டைம் ஆயிடுச்சு, சரி ஓகே நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நம்ம டாங் டாங் சொல்லுவாங்க, ஓ இன்னைக்கு ஃப்ரைடேவா, பாவம் நம்ம ஷெங் வந்து ரொம்ப அதிகமாக ஒர்க் பண்ணுற டே இல்லை இன்றைக்கி அப்படின்னு சொல்லிப்பாங்க. உடனே எல்லாரும் முழிப்பாங்க, அப்படியா இன்னைக்கு நிறைய ஒர்க் பார்ப்பாங்களா அவங்க அப்படி சொல்லிட்டு நம்ம லின் கேட்பாங்க. ஏன்னா அவங்க நியூ ரூம்மேட்டில் அப்படி கேட்பாங்க. அப்போ நம்ம லின் வந்து நம்ம டாங் டாங்கிட்ட கேட்பாங்க, அப்படியா ஏன் இவங்க எத்தனை ஒர்க் பார்க்குறாங்க, எதுக்கு இவ்வளோ வேகமாக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம டாங் டாங் சொல்லுவாங்க, மொத்தம் இவங்க வந்து 3 பார்ட் டைம் ஒர்க் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல வந்து ஒரு மாண்டேஜ் மாதிரி காட்டுவாங்க. நம்ம ஷெங் வந்து மழையில் நனைஞ்சிட்டே வந்து டியூட்டரிங் இருக்குல்ல, டியூஷன் எடுக்கிறதுக்காக போவாங்க ஒரு சின்ன பொண்ணுக்கு. அங்கே போயிட்டு வேக வேகமாக கிளம்புவாங்க. அப்போ வந்து அந்த டியூஷன் எடுக்கிற பொண்ணோட அம்மா சொல்லுவாங்க, நீங்கள் ரொம்ப பஞ்சுவலாக இருக்கீங்க, சரி சரி இந்த சாப்பாடு கொஞ்சம் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்லன்னு இவங்க வேகமாக ஓடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு அடுத்த பார்ட் டைம் ஒர்க் லேட் ஆகிடும், அதனால வேகமாக போவாங்க. அப்புறம் மழையில் நனைஞ்சிக்கிட்டே பஸ்ஸில் ஏறி திரும்பி அடுத்த பார்ட் டைம் ஒர்க், அதுதான் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து வெயிட்ரஸாக ஒர்க் பண்ணுறாங்களா அங்கே போயிட்டு நனைஞ்சிட்டே போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் அதுக்கப்புறம் பிழிஞ்சு அவங்க ரேக்கில் காய வச்சுட்டு இருப்பாங்க.
இது போக தான் வேறு நாட்களில் வந்து அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாங் டாங் வந்து நம்ம லின்ட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. வாவ், இவ்வளோ ஒர்க் பார்க்குறாங்களே, எப்படி முடியுதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆச்சரியமாக கேட்பாங்க. அப்போ இவங்க 3 பேரும் உட்காந்து ஒரு புக்கில் வந்து கலர் அடிச்சுட்டு இருப்பாங்க. நம்ம சென் சென், அப்புறம் டாங் டாங், அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து நம்ம லின் 3 பேரும் கலர் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து டாங் டாங் கேட்பாங்க, இதனால அவங்க எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாங் டாங்கிட்ட லின் கேட்பாங்க. அப்போ டாங் டாங் சொல்லுவாங்க, டியூஷனுக்கு ஒரு 1500 யான், அதுக்கப்புறம் இதுக்கு கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம்னு பார்த்தா கூட ஓவராலாக 6000 யான் ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சென் சென் சொல்லுவாங்க, சூப்பர்ல இவ்வளோ அமௌண்ட் ஏர்ன் பண்ணுறாங்க பரவாயில்ல அப்படின்னும் போது, இல்லை இல்லை கம்பேரிட்டிவ்லி இது கம்மி தான் அப்படின்னு டாங் டாங் சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்மளுடைய ஜின் இருக்காங்கல்ல, அந்த ஸ்டைலாக இருப்பாங்களே, அந்த பொண்ணு மாதம் மட்டும் 20,000 யான் ஏர்ன் பண்ணுறாங்க, அவங்களோட கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் ரொம்ப கம்மி தான் அப்படின்னு. 20,000 யானா, அதுவும் அவங்க பாய் ஃப்ரெண்ட் சும்மா பேக்கெட் மணியாக தர காசு இவ்வளோவா அப்படின்னு சென் சென் ஷாக் ஆவாங்க. ஷாக் ஆகிட்டு இந்த உலகம் எவ்வளோ அன்ஃபேராக இருக்குல்ல, என்ன மாதிரி நல்ல பொண்ணுங்களாம் கஷ்டப்படுறோம், இந்த மாதிரி பொண்ணுங்களுக்குலாம் இவ்வளோ பணம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து டாங் டாங் சொல்லுவாங்க, கலர் பண்ணுற புக் சூப்பராக இருக்குல்ல, நல்லா டைம் பாஸ் இது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நம்ம சென்ஷன் சொல்லுவாங்க, இது நான் இங்கிலாந்துலேருந்து வாங்கிட்டு வந்தேன், இது ஒரிஜினல் பீஸ் தெரியுமா அப்படின்னு. இங்கிலாண்டா, இங்கிலாந்து நீ எப்படி போன அப்படின்னு. இல்லை நான் புக் டெபாசிட்டரியிலேருந்து வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தயங்கி தயங்கி சொல்லுவாங்க. சென்ஷன் ஏதோ மறைக்கிற மாதிரி இருக்குது இந்த விஷயத்தில், ஓகேவா. இப்போ நம்ம ரெஸ்டாரண்ட் காட்டுறாங்க. ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஒர்க்லாம் முடிஞ்சு அங்கே இருக்க ஒர்க்கர்ஸ்லாம் கிளம்பி போயிட்டுருக்காங்க. அப்போ நம்ம சீனியர் ஷெங் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக பின்னாடி லேட்டாக வருவாங்க. வந்துட்டு மேனேஜர் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருப்பார். மேனேஜர்கிட்ட போயிட்டு, சாரி மேனேஜர், நான் இன்றைக்கும் லேட்டாக வந்துட்டேன், சாரி அப்படின்னோடனே, அப்படியா சரி எதுக்கு அப்படின்னு, இல்லை சாரி அப்படின்வாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா சரி உன் கோ ஒர்க்கர்ஸ்லாம் உன்னை பற்றி என்ன பேசிக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் ஷெங்கிட்ட கேட்பாங்க. அப்போது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் நீ யார் கூடயும் ஈஸியாக மிங்கிள் ஆக மாட்டேன்றியா, யார் கூடயும் பேச மாட்டேன்றியா அப்படின்னு சொல்லி உன்னை பற்றி கம்ப்ளைண்ட் வருது, உன்னால் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா அப்படின்னு மேனேஜர் கேட்பாரு. உடனே நம்ம சீனியர் ஷெங்கும், இல்லை என் மேல் தான் தப்பு, சாரி, இதில் எக்ஸ்பிளைன் பண்ண எதுவுமே இல்லை, ஃபுல் ஃபால்ட் என் மேல் தான், சாரி அப்படின்வாங்க. உடனே மேனேஜரும், இதான் எனக்கு உங்ககிட்ட ரொம்ப பிடிச்சது, சரி நெக்ஸ்ட் டைம் லேட்டாக வராத ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்ருவாரு. உடனே நம்ம செங்கும் கிளம்புவாங்க. கிளம்பி போகிறப்ப பார்த்தா வெளியே நல்லா மழை பெய்யும். அப்போ நம்ம அந்த அசிஸ்டன்ட் செஃப் இருக்கார்ல, அவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பார். அம்பர்லா எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஷெங்குக்கு பிடிச்சிட்டு கூப்பிட்டு போவார். உடனே இவங்களும் இல்லை பரவாயில்ல பரவாயில்லன்னுவாங்க. உடனே அவர் சொல்லுவார், என்ன பஸ்ஸுக்கு போகணுமா இப்படி லேட் ஆகிடும், சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போவார். கூப்பிட்டு போகிறப்போ நம்ம சீனியர் ஷெங் வந்து பஸ் ஸ்டாப் வச்சு சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீ என்கிட்ட இவ்வளோ நைஸாக நடந்துக்காத அப்படின்னு. உடனே ஏன்னு உடனே இல்லை, அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் என்னைக்காவது நீ என்கிட்ட நைஸாக நடந்துக்காமல் போயிட்டேனா, அதாவது உன்னுடைய அன்பு குறைஞ்சாலோ இந்த மாதிரி ஆயிடுச்சுனாலும் நான் ரொம்ப கஷ்டப்படுவேன், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் ஏறிடுவாங்க. உடனே நம்ம அசிஸ்டன்ட் செஃப்பும் வேகமாக பஸ்ஸில் ஏறிட்டு, அப்போ சரி நான் எப்போவுமே இப்போ மட்டும் இல்லை ஃப்யூச்சர்லேயும் லைஃப் ஃபுல்லாகவுமே உன்கிட்ட வந்து நல்லபடியாகவே நடந்துக்குவேன், அப்போ ஓகேவா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே நம்ம சீனியர் ஷெங்கும் லைட்டாக ஸ்மைல் பண்ணுவாங்க. வந்து அந்த அசிஸ்டன்ட் செஃப் வந்து வீடு வரைக்கும் நடந்து கூப்பிட்டு போய் விடுவார். அப்போ நம்ம அந்த அசிஸ்டன்ட் செஃப் சொல்லுவார், சரி இதை பற்றியும் வரி பண்ணாமல் உள்ளே போ அப்படின்னு சொல்லி ஷெங்கிட்ட சொல்லுவாங்க. ஷெங்கும் க்யூட்டாக உள்ளே போயிடுவாங்க. உள்ளே போயிட்டு பார்த்தா நம்ம 3 ரூம்மேட்ஸும் நல்லா மாஸ்க்கை போட்டுட்டு டேலண்ட் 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 லூஸ் மாதிரி கத்தின்னு இருப்பாங்க. இதை பார்த்துட்டு சிரிச்சுட்டே வேக வேகமாக ஷெங் வந்து ஜன்னல் கிட்ட போவாங்க. அங்கே கிச்சனில் ஒரு விண்டோ இருக்கும்ல, அது வெளியே வெளியே பார்க்க முடியுமே, அங்கே போவாங்க. அங்கே போயிட்டு நம்ம அசிஸ்டன்ட் செஃப்க்கு வந்து ஷெங் டாட்டா சொல்லுவாங்க.
அப்போ நம்ம சென்சன்லாம் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்பாங்களா. உடனே இல்லை இல்லை ஒன்றும் இல்லை சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷெங் போயிடுவாங்க. அப்போ நம்ம ஷெங் என்ன பண்ணுவாங்களாம், நம்ம சென்ஷன்லாம் வந்து ஜன்னல் வழியாக பார்க்க வருவாங்களா. சரி பாத்திரக்கூடாதுன்னு வேகமாக அந்த விண்டோ டோரை க்ளோஸ் பண்ணுவாங்க பாருங்க. அப்போது நம்ம சீனியர் ஷெங்கோட கையே நஞ்சிடும். நஞ்சதுனால அந்த நெயிலெலாம் கட் ஆகி பயங்கரமாக பிளட் வரும். அப்போது 3 ரூம்மேட்ஸும் ஓடி வந்து ஐயோ என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு நெயில் பார்ப்பாங்க, பயங்கரமாக பிளட் வரும். அப்புறம் இங்கே வந்து ரூம்மேட்காக இன்டர்வியூ நடக்கும். நம்ம ரூம்மேட்ஸ்லாம் இருக்காங்களா, ஆக்சுவலி ஜின்னை வந்து ரூமை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்களா, அதனால வேறு ரூம்மேட் எடுக்கணும்னு சொல்லிட்டு இன்டர்வியூ பண்ணுவாங்க. அப்போ வந்து ஒரு பொண்ணு வந்திருக்கும். வந்த உடனே அந்த பொண்ணுக்கிட்ட சென்ஷன் லின்னு எல்லாரும் உட்காந்து இன்டர்வியூ பண்ணுவாங்க. அப்போ பார்த்தா அந்த பொண்ணு எனக்கு நீ ஏன் பழைய ரூம்லேருந்து வெளியே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷென்ஷன் வந்து அந்த புது பொண்ணுகிட்ட கேட்குறப்போ, இல்லை அவங்க யாருமே க்ளீனே வச்சுக்க மாட்டேன்றாங்க, வாரத்துக்கு ஒரு தடவை தான் டாய்லெட்லாம் க்ளீன் பண்ணுறாங்க, பெருக்கவே மாட்டேன்றாங்க, எப்படி இருக்கும் நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு ஒன்று இவங்கெல்லாம் ஷாக் ஆகிடுவாங்க, இவ என்னடா எப்படி இருக்கான்னு. அப்புறம் சரி உன்னுடைய கார்டு நான் வெரிஃபை பண்ணிக்கலாமா, ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒருத்தங்க என்னை ஏமாத்திருக்காங்க இந்த ரூமில், அதனால தான் அப்படி சொல்லிட்டு அவளுடைய அதான் நம்ம ஊர் ஆதார் கார்டு மாதிரி அவங்களுக்கு ஏதோ ப்ரூஃப் இருக்கும்ல, அந்த கார்டை வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிடும்போது வாங்கும்போது அவங்க அப்படியே டிஷ்யூ வச்சு தொடச்சி க்ளீனாக வாங்குவாங்க அந்த புது பொண்ணு. உடனே என்னடா இவ ஓசிடி ப்ராப்ளம் இருக்க மாதிரி நாங்கள் நடந்துக்கிறான்னு இவங்கெல்லாம் மூஞ்சி மூஞ்சி பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு போயிடும். இங்கே நம்ம ஜின் காட்டுவாங்க. ஜின் அந்த ஸ்டைலான பொண்ணு, அவங்க வந்து இப்போ அவங்க பாய் ஃப்ரெண்ட் ஒரு வீடு எடுத்து கொடுத்துருக்காருல, அங்கே போவாங்க. அங்கே உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே யாருமே இருக்க மாட்டாங்க. லைட்டாக அவங்களுக்கு ஒரு மாதிரி லோன்லியாக தோணும். அப்புறம் வேகமாக வந்து பெட்டில் தனியாக படுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம சீனியர் ஷெங் வந்து அங்கே ஒரு இடத்துல தனியாக உட்காந்து ட்ரிங்க் பண்ணிட்டு இருப்பாங்களா. இதை பார்த்துட்டு லின் வந்து வேக வேகமாக நம்ம ரூம்மேட்ஸ் இருக்காங்க சென் சென்ட்டு டாங் டாங்ட்டு வந்து என்னாச்சு நம்ம சீனியர் ஷெங்க்குன்னு அந்த மாதிரி இவங்களை பார்த்ததே இல்லையே, தனியாக உட்காந்து ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்காங்க, ஏதாவது ப்ராப்ளமா, நம்மளும் கூட போய் கம்பெனி கொடுக்கலாமா அப்படின்னும் போது நம்ம டாங் டாங் சென்சனும் ஒன்றும் இல்லை, அவங்க சண்டே மட்டும் தான் ரெஸ்ட் எடுப்பாங்களா, சண்டே அவங்களுக்காக தனியாக டைம் எடுத்து இந்த மாதிரி ட்ரிங்க் பண்ணிப்பாங்க, வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லின்ட்ட சொல்லுவாங்க. அப்போ நம்ம சீனியர் ஷெங் வந்து பழசெல்லாம் நினச்சி பார்த்துட்டு ட்ரிங்க் பண்ணி லைட்டாக ஸ்மைல் பண்ணிப்பாங்க. என்ன நினச்சி பார்ப்பாங்கன்னா, அந்த அசிஸ்டன்ட் ஷெஃப் வந்து இதுக்கு முன்னாடி இவங்ககிட்ட நல்ல விதமாக நடந்திருப்பாங்க, நிறைய சாப்பிட கொடுப்பாங்க, ட்ரிங்க் தண்ணி கொடுப்பாங்க, சேஃபாக வீட்டுக்கு கூட்டு வந்து விடுவாங்க, இதெல்லாம் நினச்சி பார்த்து மைல்டாக ஸ்மைல் பண்ணிப்பாங்க. அப்புறம் வந்து இந்த ரூமில் வந்து சும்மா சில்லியாக விளையாடிட்டு இருப்பாங்க. நம்ம குட்டி பொண்ணு லின்னு இருக்காங்களா, அவங்கள போட்டு மடியில் போட்டு சென்சனும் டாங் டாங்கும் கிச்சி கிச்சி காட்டிகிட்டு இருப்பாங்க. அவள் காட்டிகிட்டு இருக்கும்போது நம்ம சீனியர் ஷெங்கும் அந்த வழியாக வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்புறம் நல்லா சிரிப்பு காமிச்சிட்டு சரி சரி சொல்லு, எங்ககிட்ட வெளியே என்னன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டான பொண்ணு மாதிரி இருக்க, ரூமில் மட்டும் வந்து ரொம்ப சில்லியான கேர்ள் மாதிரி இருக்க, உனக்கு ரெண்டு ஃபேஸ் இருக்குது, எங்ககிட்ட உண்மையை சொல்லு, யார் அந்த பையன் யார் அந்த பையன்னு சொல்லிட்டு சும்மா நம்ம லின்னை டேஸ்ட் பண்ணி கிச்சி கிச்சி காமிச்சிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ஷெங்கும் வந்து கேட்பாங்க, சரி யார் அந்த பையன் எனக்கு சொல்ல அப்படின்னு. உடனே பாரு பாரு ஷெங் கூட கேட்குறாங்க, சொல்லு சொல்லு அந்த பையனை பற்றி சொல்லு, உனக்கு க்ரஷ் இருக்க பையனை பற்றி அப்படின்னு சொல்லுவாங்களா. அப்போ வந்து நம்ம சென்ஷன் ஐ மீன் லின் சொல்ல ஆரம்பிப்பாங்க, இந்த மாதிரி காலேஜில் ஒரு பையன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. சொல்ல ஆரம்பிக்கும் என்னென்னா, நம்ம அன்றைக்கி ஒரு நாள் வந்து லின் வந்து அந்த ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தூக்கிட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க யூனிவர்சிட்டியில். அப்போ வந்து பின்னாடி இருந்து யாங்யூ பார்த்துட்டு ஐயோ பாவம் குழந்தை இவ்வளோ எக்யூப்மெண்ட் தூக்கிட்டு நடக்குதுன்னு குடு குடு நான் எடுத்துக்கிறேன் நான் எடுத்துக்கிறேன்னு வாங்க வருவானா. உடனே நீ ஒன்றும் போ, நீ ஒன்றும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை விரட்டி விட்டுருவாளா. உடனே நம்ம யாங்குக்கோ வந்து சரி அப்படியா நீ ரொம்ப ஸ்ட்ராங்கா அப்படின்னு இந்த பாக்ஸையும் தூக்கிட்டு வான்னு சொல்லிட்டு அவன் கையில் வச்சிருந்த பாக்ஸையும் நம்ம லின்ட்டே கொடுத்துட்டு போயிடுவாங்க டீஸ் பண்ணுற மாதிரி. உடனே வச்சு இவன் ஏன் தான் இப்படி இருக்கானோ தெரில அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து அந்த லாங் ஹேர் வச்ச பையன் இருக்கான்ல, அவன் மேலே தான் நம்ம லின்க்கு க்ரஷ் ஓகேவா. அந்த பையன் வருவான். வந்துட்டு ஐயோ இவ்வளோ ஒரு அழகான சின்ன பொண்ணை இவ்வளோ இது தூக்க வச்சிருக்காங்க, கூட கூட நான் தூக்கிக்கிறேன் அப்படின்னு அவன் தூக்கிட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் ஓ இந்த பையனா அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் ஷாக் ஆவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் கூட அந்த மாதிரி தான் கிரவுண்டில் வந்து எல்லாரும் ப்ளே பண்ணிட்டு இருப்பாங்க. ப்ளே பண்ணிட்டு இருக்கும்போது வந்து ஏதோ கேம் போல் ரவுண்டாக எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. நடுவில் வந்து அந்த லாங் ஹேர் வச்ச பையனும் நம்ம குட்டியில் இருக்காங்களே இவங்க ரெண்டு பேருமே உட்காந்துட்டு இருப்பாங்க. உட்காந்துட்டு கையை கையை பின்னாடி முதுகு டு முதுகு டச் பண்ணி ஹோல்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. உடனே இதை பார்க்கும்போது யாங்கியூக்கு ரொம்ப ஜலஸ் ஆகுமா, ரெண்டு பேரும் அந்த கேம் விளையாடக்கூடாது, மூணு பேராக விளையாடினா தான் நல்லாயிருக்கும், நானும் வரேன்னு சொல்லிட்டு அவனும் வந்துடுவான். அப்புறம் ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் இருப்பாங்க. அப்புறம் மேலேயே வந்து விழுந்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம லின்க்கு கடுப்பாக இருக்கும், இவன் யாரா உள்ள உள்ள வந்து விழுறான், நம்மளே இவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு பார்த்தா இவன் வேறு குறுக்க குறுக்க வரான்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு ஏஞ்சி போயிடுவாங்க. அதுக்கப்புறமே அன்றைக்கே ஸ்போர்ட்ஸில் விளையாடிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா மேலேருந்து ஒரு பையன் விழுற மாதிரியும் இவங்க எல்லாருமே ரெண்டு ரெண்டு பேரை கையை பிடிச்சிருப்பாங்க. அப்போ வந்து யாங்கியூ மேலேருந்து விழுவானா, அந்த நேரம் பார்த்து அந்த லாங் ஹேர் வச்ச பையனும் லின்னும் வந்து கண் அடிச்சுட்டு கையை விட்டுருவாங்க. அப்போ யாங்கியூ கீழே விழுந்துருவான். ஸோ இதெல்லாம் இங்கே சொல்லும் போது எனக்கு வந்து அந்த லாங் ஹேர் வச்ச பையனை ரொம்ப பிடிக்கும், ஆனால் இந்த யாங்கியூ பையன் என்னை ரொம்ப டீஸ் பண்ணுறான், எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது, ரொம்ப புள்ளி பண்ணுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்படியான்னு சொல்லிட்டு எல்லாரும் ஸ்மைல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து டாங் டாங் சொல்லுவாங்க, சரி என்னதான் இருந்தாலும் ப்ரொடெக்ஷன் மஸ்ட் அப்படின்னுவாங்க. உடனே ஏன் டாங் டாங் இப்படி சொல்கிறீங்க, எனக்கு பாய் ஃப்ரெண்ட் தான் வேணும், இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்சனை போய் க்யூட்டாக கெட்டி பிடிச்சிப்பாங்க குழந்தை மாதிரி. இதெல்லாம் பார்த்து நம்ம சீனியர் ஷெங்கும் சிரிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ எல்லாரும் ஷாக்காக ஷெங்கை பார்ப்பாங்க. ஏன்னா ஷெங் வந்து இந்த மாதிரி உட்காந்து கதை கேட்குற ஆளும் கிடையாது, ஸ்மைல் பண்ணுற ஆளும் இல்லை. என்னடா நம்ம சீனியர் ஷெங்கே சிரிக்கிறாங்கன்ற மாதிரி ரூம்மேட்ஸ்லாம் அவங்க வித்தியாசமாக பார்ப்பாங்க. உடனே ஷெங்கு ஏஞ்சி போயிடுவாங்க. அப்புறம் நம்ம சீனியர் ஷெங் வந்து வழக்கம் போல் மாண்டேஜாக காட்டுவாங்க. அவங்க ஒர்க்கெல்லாம் கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அடிபட்டிருக்கோம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் பண்ணுவாங்க. அப்போ வந்து எல்லோரும் ஒர்க் முடிச்சு அவங்க கோ ஒர்க்கர்ஸ்லாம் வந்து ஏதோ பார்ட்டி போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போவாங்க போல். நம்ம ஷெங்கால மட்டும் போக முடியாது, ஏன்னா அவங்க பார்ட் டைமில் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஒர்க் பண்ணுறாங்க, அங்கே போயிடுவாங்க. அப்போ வந்து நான் அந்த அசிஸ்டன்ட் செஃப் வந்து அங்கே கூட ஒர்க் பண்ணுற பொண்ணுட்டு கேட்பான், ஆமாம் சீனியர் ஷெங்கங்க அப்படின்னு. இல்லை அவங்க தான் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் ஒர்க் பண்ணுறாங்களா, அங்கே போயிருப்பா அவ இந்நேரம் அப்படி சொல்லிடுவாங்க. உடனே இங்கே டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் காட்டும் போது வந்து நம்ம ஷெங் வந்து ஒர்க் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு ரெண்டு கப்பிள் வந்து ஃபுட் வாங்கி வச்சுட்டு அங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இதை வந்து கேமரா வழியாக நம்ம ஷெங் பார்ப்பாங்க. பார்த்துட்டு இருக்கும்போது சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணலான்னு போவாங்க. போகிற நேரம் பார்த்து நம்ம அசிஸ்டன்ட் செஃப் வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வந்துடுறாரு. உடனே நீ எங்கே இங்கே அப்படின்னு கேட்கும்போது, இந்த ஏரியாவில் எவ்வளோ டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்குது, உன்னை தேடி நான் 5 டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் தேடி பார்த்துட்டு வந்திருக்கேன், நல்ல வேளை நீ எப்பயாவது கிடச்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசிஸ்டன்ட் செஃப் சொல்லுவார். உடனே ஓ சரி சரி வா அப்படின்னு உடனே அதுக்கப்புறம் 2 ஜூஸ் வாங்குவார். ஜூஸ் வாங்கி பில் போடும்போது இந்த ஒன்று உனக்கு தான் கொடுக்குறப்போ நம்ம சீனியர் ஷெங் வந்து கேமரா பார்ப்பாங்க. சரி அங்கே வான்னு சொல்லிட்டு நம்ம அசிஸ்டன்ட் செஃப் கையை பிடிச்சிட்டு கூப்பிட்டு போயிடுவாங்க.
அப்புறம் இங்கே நம்ம ஜின்னை காட்டுவாங்க, அந்த ஸ்டைலான பொண்ணு. அவங்க வந்து அவங்க பாய் ஃப்ரெண்ட் கொடுத்த வீட்டில் படுத்துட்டு இருப்பாங்களா. படுத்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும், லோன்லியாக இருக்க மாதிரி. சரின்னு சொல்லிட்டு கால் அடிப்பாங்க. அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தன் இருந்தால அவனுக்கு கால் அடிப்பாங்க. கால் அடிச்சுட்டு எங்கே இருக்கேன்னு கேட்கும்போது நான் வீட்டில் தான் இருக்கேன்னு. சரி சரி ஓகே நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. சரி நீ எதனா சேட் பண்ணால் சேட் பண்ணலாம் போது இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஜின் வச்சிருவாங்க. அப்போ வந்து குரூப் சேட்டில் போய் பார்க்கப்போ நம்ம ரூம்மேட்ஸ்லாம் பேசிட்டு இருப்பாங்களா, அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு லைட்டாக ஸ்மைல் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அவங்களெல்லாம் நம்ம ஜின் ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க, ஓகேவா. அப்புறம் நம்ம சீனியர் ஷெங் வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணுவாங்களா. ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது அவங்க கையில் ஒரு கோல்டன் பேப்பர் ரிங் இருக்கும். அதை பார்த்துட்டு நினச்சி பார்ப்பாங்க. என்னென்னா அந்த அசிஸ்டன்ட் செஃப் வந்து இங்கே டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு நம்ம ஹீரோயின் பார்க்க வந்திருந்தால அப்போ பார்க்க வரப்போ அவன் சொல்லியிருப்பான், நீ இவ்வளோ கஷ்டப்படுற, ஆனால் எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும், என்ன நீ ஏற்றுப்பியான்ற மாதிரி ஒரு பேப்பர் ரிங் செஞ்சு, ஒரு கோல்டன் பேப்பர் ரிங் செஞ்சு அதை வந்து அவங்க ஃபிங்கரில் போட்டுவிட்டு you are the girl with magic அப்படி சொல்லிட்டு போட்டு விடுவாங்க. அப்போது நம்ம ஷெங்கும் ஸ்மைலிங்காக இருக்கும். ஆக்சுவலி இது ஆக்சுவல் ப்ரப்போசல் இல்லை, சும்மா ஒரு ஒன்று எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதை இன்டெரக்டாக கன்வே பண்ணுற மாதிரி இதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருப்பாங்க ஷெங். அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம ஜின்னோட ரூமில் இப்போ யாருமே இல்லைல்ல, ஜின்னோட ரூம் போய் பார்ப்பாங்க. ஆக்சுவலி முதல் முதல்ல இந்த பிஜிக்கு வந்தது வந்து நம்ம ஜின்னும் ஷெங்கும் தானே. ஸோ இதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு ஓல்டு மெமரிஸ் நினச்சி பார்ப்பாங்க. என்ன ஆகும்னா முன்னாடி ஒரு டைம் என்னன்னா நம்ம இவங்க ரெண்டு பேர் மட்டும் ரூம் ஷேர் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஜின்னோட ரிங் காணாமல் போயிடும். அவங்க வேறு ரொம்ப ரிச்சாக எல்லாம் போட்டிருப்பாங்க, காஸ்ட்லியான ரிங். ஸோ இதை வந்து ரொம்ப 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 ஆர்வமாக வந்து நம்ம சீனியர் ஷெங் தான் தேடுவாங்க. அப்போ வந்து ஜின் சொல்லுவாங்க, சரி விடு கிடைக்கலாம் விடு, நீ ஏன் இவ்வளோ தூரம் தேடிட்டு இருக்க அப்படின்னும் போது, இல்லை இது என்னுடைய கௌரவத்துக்கு இது அசிங்கமாக போயிடும், ஏன்னா நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம், ஒருவேளை இது காணோன்னா நான் எடுத்து நீ நினச்சிடக்கூடாதுல, அதனால இதை நான் எப்படியாவது கண்டுபிடிச்சி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தேடி எப்படியோ கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் டைம்லேருந்து இதை பத்திரமா பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து நம்ம சீனியர் ஷெங் நினச்சி பார்ப்பாங்க. அப்புறம் இங்கே ரூமில் வந்து வழக்கம் போல் ரூம்மேட்ஸ்க்காக இன்டர்வியூ நடக்கும். அப்போ ஒரு பொண்ணு வந்திருக்கும். அந்த பொண்ணை வந்து டாங் டாங்கும் லென்னும் வந்து இன்டர்வியூ பண்ணுவாங்க. அந்த பொண்ணு சொல்லி இல்லை நான் படிக்கலாம் இல்லை, இங்கே லோக்கலில் தான் சும்மா குரூப்பாக சுற்றிட்டு அலையிறேன் இந்த மாதிரி சொல்லும்போது உண்மையை சொல்லிடும். உடனே இவங்களும் அப்படியா சரி ஓகே நீ அப்படி சொல்லிட்டு வெளியே அமுச்சு விட்ருவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம டாங் டாங் சொல்லுவாங்க, நம்ம என்ன ரொம்ப அதிகமாக கேட்குறோம், ஒரே ஒரு ரூம்மேட் கேட்குறோம், அது கூட நமக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து அந்த ஷூ ரேக் இருக்கும்ல, அந்த கோஸ்ட் இருக்குன்னு நம்புறாங்களே அந்த இடத்த பார்த்துட்டு ஒருவேளை அந்த பேய் தான் அந்த வேலையெல்லாம் பண்ணுதோ, இந்த பேய் இருக்கனால தான் நமக்கு நல்ல ரூம்மேட்டே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு பேசிப்பாங்க. அப்புறம் வந்து நம்மளுடைய சென்சன் காட்டுறாங்க. சென்சனும் அவங்க பாய் ஃப்ரெண்ட் குவாலினும் வந்து ஏதோ எக்ஸிபிஷனில் இருக்காங்க. அங்கே வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு ஜாலியாக ரெண்டு பேரும் சுற்றின்னு இருக்காங்க. அப்போ என்னன்னா நம்ம காலின் வந்து கடுப்பாகவே இருக்க மாதிரி இருக்குது, சென்சன் மட்டும் தான் ஜாலியாக இருக்காங்க. அப்போ வந்து ஒரு ஃபார்மில் வந்து நம்ம சென்சன் வந்து அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணுறாங்க. அவங்க பேர், அவங்க காலேஜ் நேம் இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து வந்து நம்ம பாய் ஃப்ரெண்ட் காலின் வந்து கடுப்பாகிறான், ஏன்னு தெரியல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு ட்ராப் பண்ணுறதுக்காக காரில் கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்துட்டு இவங்க ரூமில் ட்ராப் பண்ணுவானா. அப்போ இவன் கோவமாக இருக்கிறத பார்த்து நம்ம சென்சன் கேட்பாங்க, என்னாச்சு நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன், நான் ஏன் கோவமாக இருக்க காலின்னு கேட்பாங்க. நீ மரியாதை இப்போ இறங்குன்னு, எதுக்கு கோவமாக இருக்க உனக்கு தெரியாதா, நீ வந்து உன் காலேஜ் பெரிய காலேஜில் படிக்கிறேன்னு ஷோ ஆஃப் பண்ணுறியா, அங்கே எல்லாருக்கிட்டையும் அவங்க கேட்காமே நான் இந்த காலேஜ் தான் படிக்கிறேன், இந்த காலேஜ் தான் படிக்கிறேன்னு சீன் போட்டல, நான் உன்ன மாதிரி பெரிய காலேஜில் இல்லைன்னு சொல்லி காட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ இறங்கு இறங்குன்னு சொல்லுவான். அப்போ வந்து சென்சன் இறங்க மாட்டாங்க. இந்த மாதிரி திட்டிட்டு வேகமாக இழுத்து கீழே தள்ளி போட்டுருவான். இதை வந்து அங்கேருந்து நம்ம ஜின் வந்துட்டு இருப்பாங்க, பார்த்துருவாங்களா. பார்த்துட்டு வேகமாக வந்து அந்த காலின் பையனை போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. உனக்கு எவ்வளோ திமிர் இருக்கும், அவளை ஏன்டா தள்ளி விட்ட அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் நம்ம சென்சனும் எழுந்துட்டு ஜின் கூடயும் பேச மாட்டாங்க. ஜின் மேலேயும் கோவப்பட்டுட்டு இவன் மேலேயும் கோவப்பட்டு காலை உதச்சிட்டு ரூமுக்கு போயிடுவாங்க. ரூமுக்கு போனோடனே நம்ம ஜின்னும் வேகமாக அவங்க பின்னாடியே போவாங்களா. அப்போ அந்த பாய் ஃப்ரெண்ட் காலின் இருக்காங்க, நிறுத்தி, ஹே நீ தான் ஜின்னா, நான் உன்னை ஃபோட்டோவில் பார்த்துருக்கேன், நான் ஃபோட்டோவில் விட நீ நேரில் ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு வச்சு வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின் மேலே போயிடுவாங்க. ரூமுக்கு போயிட்டு வேக வேகமாக நம்ம சென்சனோட டோர் ஓப்பன் பண்ணி, உனக்கு அறிவே இல்லையா, இவன் தான் உன் பாய் ஃப்ரெண்டா, போயும் போயும் இவனை போய் டேட் பண்ணுற, உனக்கு வேறு ஆளே கிடைக்கல, உன்னோட ரேஞ்ச் என்னன்னு தெரிஞ்சுக்கோ, இந்த மாதிரி ஒருத்தனை டேட் பண்ணாதுன்னு முதல்ல நீ போய் ஏன் என்கிட்ட வந்து பேசுகிற, முதல்ல நீ மட்டும் எப்படி இருக்க, உனக்கு என்னை பற்றி பேச ரைட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சென்சன் திருப்பி திட்டுவாங்க. உடனே நான் வேற நீ வேற புரிஞ்சுக்கோன்னு சொல்லுவாங்க. உடனே சென்சன் அவங்களை வெளியே தள்ளி கதவை சாத்திடுவாங்க. இதெல்லாம் வந்து லின் பேன் பார்த்துட்டு இருப்பாங்க. இதோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.